ஃபிலிம் டுடே வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். விஜய்க்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒற்றுமை இருக்கிறது. அது வந்து விஜயோட கோட் படம் வந்து நிரூபித்திருக்கிறது அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். எம்ஜிஆர் அவர்கள் சமகாலத்தில் தன்னுடன் இணையாக நடித்த கதாநாயகன் எல்லாரையும் பார்த்திங்கன்னா தன்னுடைய படத்தில் வயதான ஆட்களாக நடிக்க வச்சார். அது உங்களுக்கே தெரியும். எம்ஜிஆருடைய சமகாலத்தில் இன்ட்ரடியூஸ் ஆன அசோகன் அவர்கள், மேஜர் சுந்தரராஜன் அவர்கள், RS Manohar அவர்கள், ஆனந்தன் அவர்கள், இன்னும் எவ்வளோ பேர் நான் குறிப்பிட்டு சொல்லுவேன், VS Raghavan, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து சின்ன பையன் நடிச்சிருப்பார். அவரு கீழே இருக்கக்கூடிய எம்ஜிஆருக்கு தந்தையாகவோ அண்ணனாகவோ வில்லனாகவோ இல்லை எம்ஜிஆருக்கு வந்து உதவும் கதாபாத்திரமோ இந்த மாதிரி தான் அவர் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். ஆனால் எம்ஜிஆர் என்றைக்குமே இளமையாக இருக்க மாதிரி தான் தன்னுடைய படங்களை தெளிவாக வச்சுருப்பார். தன்னுடைய சமகாலத்தில் நடித்த கதாநாயகர்கள் தனக்கு யாரும் போட்டியாக வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவர்கள் எல்லாம் தன் படத்திலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட நல்ல ரோலில் ஒரு வயதான ரோல் நடிக்க வச்சிருப்பார். அப்படி நடித்தவர் தான் நம்பியார் அசோகன்லாம். ஏன் இதை இப்படி சொல்கிறோன்னா, இதே வேலையை தான் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கோட் படத்தில் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் பண்ணியிருப்பார். அதில் யாருன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக பொங்கலுக்கு வந்து ஒரு போஸ்டர் வெளியிட்டாங்க. அதில் விஜய் வந்து துப்பாக்கி வச்சு நிற்கிறப்ப கூட வந்து அஜ்மல் நிற்கிறாரு, கூட வந்து பிரசாந்த் நிற்கிறாரு, கூட பிரபுதேவா நிற்கிறாரு. இந்த பிரசாந்த் பிரபுதேவாலாம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் என்றைக்கு ஹீரோவாக அறிமுகமானாரோ அதே சேம் டைமில் இவங்களாம் பெரிய சாக்லேட் ஹீரோவாக இருந்தவர் திரு பிரசாந்த். திரு பிரசாந்தருடைய மார்க்கெட்டை ஒழித்து விட்டு தான் விஜய் வந்து மேலே வந்தார். அப்போல்லாம் அந்த டைமில் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தன்னுடைய மார்க்கெட்டை ஒழித்தவருமிடமே அவருக்கு ஒரு நண்பனாக நடிக்கக்கூடிய கதாபாத்திரத்தில் பிரசாந்த் நடிக்கிறதுக்கு தள்ளப்பட்டிருக்கார். அதுதான் அந்த எம்ஜிஆர் ஃபார்முலா விஜய் ஃபார்முலாவும் நான் வந்து ஒப்பிட்டேன். இப்போ என்ன இப்போ இதில் சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெங்கட் பிரபு பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு குரூப்பிசம் படம் எடுக்கிறவர் தான். அவர் தனி மனிதனாக ஒரு ஆளை வச்சு அவர் படம் என்றைக்குமே எடுத்ததில்லை. ஒரு குரூப்பாக தான் அவர் படம் எடுப்பார். உங்களுக்கே தெரியும் அது. நீங்கள் வந்து சென்னை 20 எடுத்தாலும் சரோஜா எடுத்துக்கிட்டாலும் அவருடைய படங்கள் வந்து மங்காத்தாலேருந்து எந்த படங்கள் அவருடைய ஹிட்டு படங்கள் எடுத்தான்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு குரூப்பாக ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் அவர் படம் வச்சுருப்பார். லேட்டஸ்ட்டாக வந்த சிம்பு படம் முதற்கொண்டு மாநாடு முதற்கொண்டு சொல்கிறேன், அவங்க ஃப்ரெண்டு ஃபுல்லாக ட்ராவல் ஆவாங்க. அவங்க ஃப்ரெண்டுகளுக்கு ஏதோ ஒரு கதாபாத்திரம் அந்த படத்தில் கொடுத்துருப்பார். ஈவன் வந்து அட்லீஸ்ட் ஒரு சின்ன கதாபாத்திரம் கொடுத்துருப்பார். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால் மங்காத்தா படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு நல்ல நல்ல ரோல் கொடுத்துருப்பாரு. விஜய் வசந்துக்கு ரோல் இல்லாமல் இருக்கும். டக்குன்னு அஜித் வந்து ஒரு சரக்கு கடைக்கு போயிட்டு சரக்கு வாங்கிறதுக்காக ஷட்டர் திறப்பார். உடனே விஜய் வசந்த் உள்ளே வந்து சரக்கு வந்து டூப்ளிகேட் தான் இருக்குது, இவ்வளோ வேலை அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரு சின்ன கதாபாத்திரம்னாலும் அஜித் படத்தில் நடிக்கணுமேனு சொல்லி அவங்க பண்ணியிருப்பாங்க. தன்னுடைய நண்பர்களை எல்லாரும் தன்னுடைய படத்தில் வந்து கரெக்டாக அவர் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். இப்படி இருக்கக்கூடிய திரு வெங்கட் பிரபு இப்போ விஜயோட கோட் படத்தில் தன் நண்பர்கள் எல்லாம் ஒன்று கொண்டு வர முடியல. ஏன்னா விஜய்ன்றது ஒரு மாஸ் ஹீரோ. மாஸ் ஹீரோவுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து அரவிந்தியோ, நம்ம வெங்கட் பிரபுவோடைய பிரேம்ஜியோ, தம்பியோட பிரேம்ஜியோ, இல்லாட்டி மெர்ச்சி சிவாவையோ இல்லை ஜெய்யோ இவங்க நிற்க வச்சாங்கன்னா மக்கள் மனதில் மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகாது. அட் the same time அந்த குரூப்பிசம் காட்டி ஆகணும், மாசான நிறைய பேர் வந்தாகணும். அதனால தான் நட்சத்திர பட்டாளமாக பிரசாந்த், அஜ்மல், மோகன் தான் அந்த படத்தில் மிகப்பெரிய வெகு நாட்களுக்கு பிறகு எல்லாம் நடிக்கிறார். அதுவும் பெரிய ஒரு பாராட்டத்திற்கு ஒரு விஷயம். வந்து கரைப்பான் கரைச்சா கல்லும் கரைன்ற மாதிரி இதனால் வரையும் நான் நடித்தால் கதாநாயகனாக தான் நடிப்பேன், வேற தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த திரு மோகன் அவர்கள் இன்றைக்கு விஜயோடைய அந்த கோட் படத்தில் வில்லனாக நெகட்டிவ் ரோல் நடிக்க சம்மதித்திருக்கிறார். தன்னுடைய பிடியிலிருந்து அவர் நழுவி வெளியே வந்திருக்கிறார். நம்ம இனிமேல் தமிழ் திரையுலகில் அடுத்த ரவுண்டு வரணும்னா இளைஞரோட கூட்டு சேரணும். எப்படி வந்து இன்னைக்கு கமல், vijay, அஜித் போன்றவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன ஹீரோக்கள், சின்ன சின்ன டைரக்டருடைய படத்தில் நடிக்கிறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு பி வாசுவோ, KS ரவிக்குமாரையோ, இன்றைக்கு நம்ம vijay SV முத்துராமனையோ மிகப்பெரிய இட்டு கொடுத்தவர்கள் தன்னை வைத்து மிகப்பெரிய லெவலில் படங்களை கொடுத்த எந்த டைரக்டரையுமே தேடாமல் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு வந்தவங்களையும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களையும் சின்ன சின்ன பசங்களாக வெளியில் எடுத்துகிட்டு வந்தால் இன்றைக்கு அந்த படத்தில் நடிக்கிறதுக்கான அவங்க சம்மதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கு சினிமா உலகம் மாறி இருக்கின்றது. அந்த பல்சை வந்து திரு ரஜினி, கமல், vijay, அஜித் பிடித்திருக்கிறார்கள், லோகேஷ் கனகராஜ் போன்ற ஆட்கள்லாம். ஆனால் திரு மோகன் அவர்கள் இவ்வளோ நாள் பிடிக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ நாள் வந்து அவர் தன் இளமையை இழந்து விட்டால் நான் நடித்தா கதாநாயகன் தான் நடிப்பேன்னு சொல்லி தன்னுடைய டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இப்போ வேற வழி இல்லாமல் விஜயோட படத்தில் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. அதுவும் வந்து மிகப்பெரிய லெவலில் அவருக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அவர் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சமகாலத்தில் நடித்த வந்த நடிகர்களை தனக்கு ஈக்குவலைஸாக தனக்கு நண்பன் கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்கிறது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் தவிர யாருமே அப்படி பண்ணதில்லை. ஈக்குவலைஸாக தனக்கு போட்டியாலாம் நடித்த நடிகர்லாம் கூப்பிட்டு வந்து தனக்கு ஃப்ரெண்டாக ஓரமாக நில்டா அப்படின்னு நடிக்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ அந்த விஷயத்தில் இந்த படத்தினுடைய ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அந்த போஸ்டரில் பார்க்குறப்ப விஜயோடைய காலத்தில் மிகப்பெரிய லெவலில் டான்ஸ் மாசம் மக்கள் மனதில் வென்றெடுத்தது பிரபுதேவா ஃப்ரெண்டாக வராரு. விஜயோடைய சமகாலத்தில் மிகப்பெரிய ஒரு சாக்லேட் ஹீரோவாக இருந்து சங்கருடைய ஜீன்ஸ் படத்தில் ஐஸ்வர்யா ஜோடியா இரட்டை வேடம் நடித்த பிரசாந்த் அவர்கள் ஃப்ரெண்டாக வராரு. இடைப்பட்ட கொஞ்ச நாள் அஜ்மல் மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக வந்து எல்லா மக்களும் வென்றெடுத்திருந்தாரு. அவர் கோப்படம்லாம் மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டது, அவரு ஃப்ரெண்டாக வராரு. இப்படி ஒட்டுமொத்த நட்சத்திர பண்டாலுமே தனக்கு ஈக்குவலான வயது உள்ளவர்களே தனக்கு நண்பர்களாக நடிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கதாபாத்திரத்தின் தன்மையை வந்து அவங்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு அவரு. ஏன்னா அப்படிதான், அது அப்படிதான் நம்ம சொல்லணும், அந்த நடிகர் நடிகர்ல கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு. பட் எது எப்படியோ ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, எம்ஜிஆருடைய பாணியில் திரு vijay செல்கிறார். இது எம்ஜிஆர் அளவுக்கு விஜய்க்கு கை கொடுக்குமா அப்படின்றது தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோட்டு படம், இந்த டைட்டில் தான் எல்லாருக்கும் வந்து ஒரு மைண்டில் வந்து ஒரு மிகப்பெரிய டைம் டு லீடுன்னு சொல்கிற மாதிரி எவர் ஹையஸ்ட்டு, நாங்கள் தான் இருக்கிறதுலே பெரிய ஆள், எந்த டைம்லையும் நாங்கள் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க. இது எந்த அளவு அரசாங்கத்துக்கு வந்து உசுப்பேத்தி விடும், எந்த அளவு இந்த டைட்டில் கொண்டு போய் சேரும் அப்படின்னு தெரியல. இருந்தாலும் தயாரிப்பு தரவு இப்போ மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறது. ஏன்னா இந்த கோட்டுன்ற டைட்டில் முறைப்படி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாவை நடத்தி தான் இதை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க நேரத்தில் சம்மந்தமே இல்லாமல் ஓவர் நைட்டில் யாரோ அவங்க யூனிட்லேருந்து கசிய விட்டதுனால இன்றைக்கு இந்த டைட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சு விட்டது, எல்லாரிடம் ரீச் ஆகிவிட்டது. ஸோ விஜய்க்கு இது மூலம் ஒரு விழா மிஸ் ஆகிருக்கிறது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.